ஓங்கி உலகள உத்தமன் பே பாடி நாங்கள் நும்பவைைக்கு சாற்றி நீராடினால் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேடை நாங்கள் நும்பாவைக்கு சாற்றி நீராடினால் நாடெல்லாம் திங்கள் முமாறிப்பிது தேங்கின்ற நாடு பெருன்னல் உயலூகள பூங்கு பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதை புக்கியிருந்து சீத்த மூலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெறும் பசுக்கள் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெறும் பசுக்கள் வாங்க சுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம் பாவாய் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம் பாவாய் வாங்கி உலகள்த